கார்த்திக் பெயர் ஒன்று போதும், ஸ்டைலும் ஸ்டார்டமும் சேர்ந்த இடம். திரையில் வந்தாலே மொத்த கவனமும் அவர்தான். அதுதான் கார்த்திக் ஸ்பெஷல்.
கார்த்திக்கின் பெயர் முரளி கார்த்திகேயன். நடிகர் முத்துராமன் மற்றும் சுலோச்சனா இருவருக்கும் நான்காவதாக பிறந்தார். தந்தை புகழ்வாய்ந்த தமிழ் நடிகர். தாய் சுலோச்சனா நாடகத்தில் திருமணத்துக்கு முன்பு நடித்திருக்கிறார். சென்னையில் செயின்ட் பீட்ஸ் பள்ளியில் படித்தார் கார்த்திக். இவரது வகுப்பு தோழர் அழகே உன்னை ஆராதிக்கிறேன் படத்தில் நடித்த நடன இயக்குனர் சின்னி பிரகாஷ். ஒருமுறை பாரதி ராஜா தன் புதிய காரில் ஓட்டிச் செல்லும் போது ஒரு சைக்கிளில் வந்த பையன் மேல் மோதி விடுகிறார். அவனை ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சிகிச்சை செய்து வீட்டில் அந்த பையனை விட வருகின்றனர் பாரதி ராஜாவும் அவரது நண்பர் பிரகாஷும். எதிரே முத்துராமன் வீட்டு வாசலில் விளையாடிக் கொண்டிருந்த கார்த்திக்கை பார்த்து அவரை அழைத்து பேசுகிறார். நடிக்கிறாயா என கேட்டதும் டாடியை கேட்க வேண்டும் என்கிறார். பாரதி ராஜா வரும்போது வீட்டில் இல்லாத தந்தை முத்துராமன் பாரதி ராஜாவுக்கு போன் செய்கிறார். அவன் உங்கள் பிள்ளை, தாராளமாக அவனை அழைத்துச் செல்லுங்கள். அதற்கு முன் சில விஷயம் என கார்த்திக்கின் பிளஸ்ஸுகளையும் மைனஸ்களையும் முன்பே சொல்லிவிடுகிறார். பாரதி ராஜா சிரித்துக்கொண்டே நான் பார்த்துக் கொள்கிறேன் என்கிறார். கார்த்திக் நடித்த அலைகள் ஓய்வதில்லை படத்தில் அம்பிகாவின் தங்கை ராதா அறிமுகமானார். தியாகராஜன் ராதாவின் அண்ணனாக அறிமுகமானார். அலைகள் ஓய்வதில்லை படத்தின் கதை பிடித்து போனதால் அதை தெலுங்கிலும் எடுக்க பாரதி ராஜாவிடம் வந்தார் சங்கராபரணம் தயாரிப்பாளர் எடித நாகேஸ்வர ராவ். அப்போது அலைகள் ஓய்வதில்லை தொடங்கியிருந்தது. ஆனாலும் அவருக்காக இரண்டு மொழியிலும் எடுக்க முன்வந்தார் பாரதி ராஜா. ராதாவை நாயகியாக்க ஒத்துக்கொள்ளாத நாகேஸ்வர ராவ் அருணாவை நாயகியாக்க கொண்டு வந்தார். தியாகராஜன் வேடத்தில் சரத்பாபு நடித்தார். முரளி என்கிற சொந்த பெயரில் தெலுங்கில் அறிமுகமானார் கார்த்திக். ஸ்ரீதர் இயக்கிய நினைவெல்லாம் நித்யா படத்தில் ஜிஜி ஜெமினி கணேசன் கார்த்திக்குடன் அறிமுகமானார். குரூப் டான்சராக இருந்த கற்பகவள்ளி பிரியா என்கிற பெயரில் சொல்லத்துடிக்குது மனசு படம் நாயகியானார். ஆயிரம் நிலவே வா படத்தில் முதன் முதலாக இரட்டை வேடத்தில் நடித்தார் கார்த்திக். இரண்டு கார்த்திக்கையும் வேறுபடுத்த எப்படி எப்படி என்கிற டயலாகை ஒரு கார்த்திக் பேசுவதாக நடித்தது அப்போது பேசப்பட்டது.
எப்படி எப்படி?
அமீர்ஜான் இயக்கிய வண்ணக்கனவுகள் படத்துக்காக தன் கண்களில் இலைகளின் சாறுகளை பிழிந்து ஊற்றி கண்களை சிவப்பாக்கி நடித்தார். ஊமை விழிகளில் கௌரவ வேடத்தில் நடித்த கார்த்திக் அப்போது உதவி இயக்குநராக பணியாற்றிய RV உதயகுமாருக்கு உரிமை கீதம் படத்தில் நடித்துக் கொடுத்து இயக்குநராக்கினார். கண்சிமிட்டும் நேரம் படம் மூலம் கவிஞர் கண்ணதாசன் மகன் கலைவாணன் கண்ணதாசனை இயக்குநராகவும் நடிகர் சரத்குமாரை தயாரிப்பாளராக்கியதும் கார்த்திக் தான். அம்பிகாவின் சகோதரி ராதா போல் ராதிகாவின் சகோதரி நிரோஷாவும் கார்த்திக்குடன் அக்னி நட்சத்திரம் படத்தில் அறிமுகமானார்.
கார்த்திக் சோலைக்குயில் படத்தில் தன்னுடன் நடித்த ராகினியை மணந்து கொண்டார். அவரது தந்தை முத்துராமன் தன் நாடகத்தில் நடித்த சுலோச்சனா என்கிற கார்த்திக்கின் அம்மாவை மணந்ததும், மகன் கௌதம் கார்த்திக் கூட மஞ்சிமா மோகனை மணந்து கொண்டதும் கவனிக்க வேண்டிய செய்தி. நல்லவனுக்கு நல்லவன் படத்தில் வில்லனாக நடிக்க கார்த்திக் சம்மதிக்காததால் ஏவிஎம் கார்த்திக்கை ஹீரோவாக வைத்து அடுத்த படம் எடுப்பதாக சொல்லி நடிக்க வைத்தது. அப்படி நல்லவனுக்கு நல்லவனுக்காக ஏவிஎம் தயாரித்த படம்தான் நல்லதம்பி. மணிரத்னமும் கார்த்திக்கின் அண்ணன் கணேஷும் டென்னிஸ் கிளப்பில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது மௌனராகம் என்கிற படத்தில் ஒரு நல்ல ரோல் இருக்கிறது, நடிகர்கள் கிடைக்கவில்லை எனச் சொல்ல கணேஷ், கார்த்திக் சும்மாதான் இருக்கிறான், அவனிடம் கேட்டுப்பார் எனச் சொல்ல மணி கார்த்திக்கிடம் கதையை சொல்ல கார்த்திக் படத்திற்குள் வருகிறார். கார்த்திக்கின் மௌனராகம் மனோகர் பாத்திரம் இன்று வரை பல பத்தாண்டுகள் கடந்தும் ரசிக்கக்கூடியதாக இருக்கிறது. ரேவதி மோகனை விட கார்த்திக் படத்தில் அதகலம் செய்திருந்தார். மிஸ்டர் சந்திரமௌலி என அழைக்கும் கார்த்திக்கின் டயலாக் மிக புகழ் பெற்றது. 1991 வெளியான கார்த்திக் நடித்த படமான வணக்கம் வாத்தியார் படத்தில் பாடல்களுக்கு இசை சம்பத் செல்வம், பின்னணி இசை அறிமுகம் AR Rahman. Mounaragam படத்தில் மணிரத்னத்தின் இயக்கத்தில் ரேவதியுடன் கௌரவ வேடத்தில் நடித்த கார்த்திக் பின் தன் கிழக்கு வாசல் படம் மூலம் மணிரேவதி படமான அஞ்சலியுடன் வெளியாகி வெற்றி பெற்றார். கார்த்திக்கின் கோபுரவாசலிலே படத்தில் மோகன்லால் ஒரு காட்சியில் தோன்றியதன் மூலம் தமிழில் லாலின் அறிமுகப்படமானது. விக்னேஸ்வர் படம் மூலம் விகே ராமசாமியின் மகன் ரகுவை இயக்குனராக்கினார் கார்த்திக். பின் தொடர்ந்து சின்ன கண்ணம்மா, கட்ட பஞ்சாயத்து, சுந்தரபாண்டியன் படங்களில் ரகுவுக்காக நடித்துக் கொடுத்தார். அமரன் என்கிற படத்துக்காக கார்த்திக் வெத்தல போட்ட ஷோக்குல என்கிற பாடலை ஆதித்யன் இசையிலும், முஸ்தபா பாடலை விஸ்வகுரு என இரண்டு இசையமைப்பாளர்களின் பாடல்களை பாடியிருந்தார். அமரன் படத்தில் கார்த்திக்குடன் புகழ்பெற்ற ஹிந்தி நடிகர் ஷம்மி கபூர் நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஷம்மி நடித்த ஒரே தமிழ் படம் இது. உன்னை நினைச்சேன் பாட்டு படிச்சேன் படத்தில் கார்த்திக்குடன் நடித்தார் மலையாள நடிகை மோனிஷா. கதைப்படி இறந்து போகும் மோனிஷா சில வருடங்களில் ஒரு கார் விபத்தில் இறந்தார். சுதந்திர போராட்டக்கால கதை கருவில் எழுத்தாளர் சுஜாதாவின் கதையில் நடிக்க இருந்த கார்த்திக் பின் கதை மாறி நாடோடிதென்றல் படத்தில் நடித்தார். படம் தோல்வியடைந்தது. கல்யாணராசி படம் மூலம் பழம்பெரும் இயக்குனர் கேட் சங்கரின் மகன் சிவபிரசாத்தை இயக்குனராக்கினார் கார்த்திக். உன்னை சொல்லி குற்றமில்லை என்கிற அமீர்ஜான் படத்தில் வில்லனாக நடித்தார் பிரபல கராத்தே மாஸ்டர் ஷிஹான் ஹுசைனி. கார்த்திக் ஹுசைனி காட்சிகள் அப்போது பேசப்பட்ட ஒன்று. குமுதம் இதழில் கவிஞர் வைரமுத்து ஒரு தொடர்கதை எழுதினார். வானம் தொட்டுவிடும் தூரம்தான் என்கிற அந்த தொடர்கதை அப்போது வாசகர்களால் பாராட்டப்பட்ட ஒன்று. வானம் தொட்டுவிடும் தூரம்தான் படத்தின் நாயகர்கள் வாஞ்சி மற்றும் செந்தோழனாக கார்த்திக் மற்றும் ராதாரவி நடித்தனர். நட்பு என்கிற பேரில் வந்த அப்படம் வெற்றி பெற்றது.
கார்த்திக் நீண்ட இடைவெளிக்கு பிறகு மிஸ்டர் சந்திரமௌலி என்கிற படத்தில் நடித்தார். இதில் தனது மகன் கௌதமுடன் இணைந்து கார்த்திக் நடித்தார் என்பதுதான் ஸ்பெஷல். சிவகுமாரின் மகள் பிருந்தா இந்த படத்தில்தான் பாடகியாக அறிமுகமானார். கண் சிமிட்டும் நேரம் படத்தில் ஆன்டி ஹீரோவாக நடித்த கார்த்திக் முழு வில்லனாக நடித்த படம் அநேகன். தனுஷுடன் இணைந்து நடித்த படமும் இதுதான். சீதகொக்க சிலக்க படத்தில், அதாவது அலைகள் ஓய்வதில்லை தெலுங்கு ரீமேக்கில் பாரதி ராஜாவின் உதவி இயக்குனராக இருந்த வம்சி பின்பு கார்த்திக்கை வைத்து எடுத்த படம்தான் அன்வேஷனா. பானுப்பிரியா கார்த்திக் நடித்த த்ரில்லர் படமான அன்வேஷனா ஆந்திராவில் பல இடங்களில் 100 நாட்களை தாண்டி ஓடியது. தமிழில் பாடும் பறவைகள் என டப் செய்யப்பட்டு வெளியானது. கார்த்திக் அமரன் படத்தில் 2 பாடல்கள் பாடியதோடு நின்றுவிடவில்லை. சுயமரியாதை, சின்ன ஜமீன், சிஷ்யா, பிஸ்தா, பூவேலி, ஹரிச்சந்திரா போன்ற படங்களில் பாடியிருக்கிறார். இதில் ஸ்வர்ணலதாவுடன் இளையராஜா இசையில் பாடிய ஓணப்புத்தட்டு புல்லாக்கு பாடல் பலராலும் ரசிக்கப்பட்ட பாடல். கார்த்திக் ராகினியை 89ஆம் வருடம் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு கௌதம், கியான் என 2 மகன்கள். 92இல் ராகினியின் தங்கை ரதியை மணந்தார் கார்த்திக். இந்த தம்பதிகளுக்கு திறன் என்கிற மகன் இருக்கிறார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.